ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். கற்பது ஐஏஎஸ்ல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். ஸோ போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா tnpsc group four பற்றி நான் சொல்லியிருப்பேன் இதுக்கு முன்னாடி வீடியோவில். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருடைய வேக்கன்சிஸ் ரொம்ப குறைவு, ஆனால் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு குறைவு, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு குறைவு. அது என்ன அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு எப்படியெல்லாம் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ அது உங்களுக்கு இன்னும் ஹெல்ப் பண்ணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் ஒன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு வேக்கன்சிஸ் வந்துருச்சு. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆன்லைன்ல கொண்டு வந்தாங்க, ஆன்லைன்ல அப்ளிகேஷன். இதுதான் வந்து முதல் முறை. நட்ராஜன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து முன்னாள் ஆஹ் காவல்துறை அதிகாரி, அவர் தான் வந்து tnpsc சேர்மனா பொறுப்பேற்றுக்கிட்டாரு. ஸோ அப்ப இருந்து தான் வந்து tnpsc ல ஆன்லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து போஸ்டல்ல தான் அப்ளிகேஷன் பண்ணணும். அதாவது நம்ம ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்றோம்ல, அதுவே ஆன்லைன்ல கொண்டு வந்தது இந்த டயத்துல இருந்து தான். சரி, இதுல இருந்தே பார்த்தாலே வந்து குரூப் ஃபோர் விஏஓ தனித்தனியா தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் குரூப் ஃபோருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தெட்டு இது கேட்டிருக்காங்க வேக்கன்சிஸ். இதுல விஏஓக்கு மட்டுமே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது. அப்ப தனித்தனியா தான் நடக்கும். அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலையும் பார்த்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல விஏஓக்கு மட்டும் எண்ணூத்தி பதிமூணு. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல குரூப் ஃபோருக்கு ஐ ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்று கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஃபோர் குரூப் விஏஓ எல்லாமே சேர்ந்து வந்துடும் ஒன்பதாயிரத்தி முந்நூத்தி ஐம்பத்தி ஒன்று வந்து இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பெருசா எக்ஸாம் நடக்கல. அதாவது இது ரெண்டும் சேர்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா கிளப்பிங் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அண்ட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு. இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன இல்லை, அந்த வனக்காப்பாளர் அந்த மாதிரி எல்லாம் ஃபாரஸ்ட் ரேஞ்சர் வாட்சர் இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் சேர்க்கல. ஆவினுடைய இது இதெல்லாம் சேர்க்கல. பியோர் குரூப் ஃபோர் விஏஓ தான் இருக்கும். ரைட். அதுக்கடுத்து கோவிட். ஸோ அதனால் ரெண்டு வருஷம் நடக்கலை. நான் இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே போட்ட வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு நடக்கவே இல்லை ரெண்டு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நாலாயிரம் நாலாயிரம்னு வச்சா கூட மினிமம் நாலாயிரம், ஓகேங்களா, எட்டாயிரம் வேக்கன்சி ஆட் ஆகணும். அது ஆட் ஆயிருக்கான்னு கேட்டா கண் துடைப்பாகத்தான் போயிட்டு இருக்கே தவிர்த்து ஆட் ஆகலை. ஸோ கொ கொரோனாவில் டூ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடா எட்டாயிரம் வேக்கன்சிஸ் வந்திருக்கணும், அது ஆட் ஆகலை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏழாயிரத்தி முந்நூற்றி ஒரு வேக்கன்சி. ஸோ இது வந்து இனிஷியலா வந்து இருந்து சாரி ஃபைனலா வந்து வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடக்கல, அது கிளப்பிங் கிளப்பிங்னு சொல்லிடுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல நோட்டிபிகேஷன் வரும்போதே ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு வேக்கன்சிஸ், அது படிப்படியாக இன்க்ரீஸ் செய்யப்பட்டு ஒன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒரு வேக்கன்சிஸா கொண்டு வந்தாங்க. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வெறும் முன்னூ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தான். அதாவது இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வனக்காப்பாளர் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது ஆயிரும். ஸோ இதுல ஜூனியர் அசிஸ்டன்ட் மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஓரு வேக்கன்சிஸ் ஒன்லி. இதுதான் இருப்பதிலேயே tnpsc வரலாற்றிலேயே குரூப் ஃபோருக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா கேட்டது. இது வரைக்கும் இந்த அளவு கம்மியா இது வரைக்கும் கேட்டதில்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து நான் உங்களுக்கு டேட்டா கொடுத்துருக்கேன், இது வரைக்கும் கேட்டதில்லை. It's the first time. So நீங்க ஒரு சில ஆதாரத்தோட நான் இங்க வந்து கொடுத்துருக்கேன் முதல்வர் அவர்களுடைய ஸ்பீச்சஸ் வச்சு அது என்னன்னு சொல்லிடுறேன். ஸோ இங்க பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் சொன்ன சில தகவல்கள் நியூஸ் பேப்பர்ல வந்ததன் அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நில நிலவரப்படி பல்வேறு துறைகளில் எழுபத்தி ஐயாயிரம், note the point your honour, எனக்கு your honour யாருன்னா மாணவர்களாகி நீங்க தான், நீங்களே பார்த்துக்கோங்க. எழுபத்தி ஐயாயிரம் காலி பணியிடங்கள் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நிரப்பப்படும். அதாவது ஜனவரின்னு சொன்னா இன்னும் வந்து ஆஹ் ஒரு எட்டு மாசம் இருக்கு. அதாவது குரூப் ஃபோர்ல இருந்தே பாத்தீங்கன்னா வெறும் நாலு மாசம் தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஜூலைல வருது, அங்க இருந்து பாத்தீங்கன்னா நாலு அஞ்சு மாசம் இருக்கு. ஸோ அதுக்குள்ள எழுபத்தையாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு திட்டங்களை தமிழக அரசு அறிவித்துள்ளது. அறிவிச்சிட்டாங்களாம். ஓகேங்களா? கல்வி, சுகாதாரம் மற்றும் பொது பாதுகாப்பு போன்ற துறைகளில் பணியாளர் தேவைகளை நிவர்த்தி செய்வதே இந்த முயற்சி நோக்கம். ஓகேங்களா? இங்க கல்வி, பொது பாதுகாப்பு அப்படின்னு சொல்றாங்க, கல்வின்னு சொல்றாங்க. அப்ப டி டெட் எக்ஸாம் வந்து நடக்கணும். அதுக்கப்புறம் சுகாதாரம், அது tnpsc ல நடத்துவாங்களா இல்ல அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் நடத்துவாங்களான்னு தெரியல. அடுத்தது பொது பாதுகாப்புன்னு சொல்லும் போது போலீஸ், எஸ்ஐ அண்ட் பிசி அந்த எக்ஸாம் நடக்கணும். துணை துறை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கல்ல, அப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட்ல இருந்து இந்த மாதிரி இதெல்லாம் வரும் போன்ற துறை பணியாளர்கள். ஓகேங்களா? ஸோ அப்ப tnpsc உள்ள இருக்கு. ஸோ இதனுடைய நோக்கம்னு சொல்லிட்டாங்களா. எதிர்கட்சி தலைவர் திரு கே பழனி எடப்பாடி கே பழனிசாமி மேற்கோள் காட்டியபடி எவ்வளவு வேணும், எவ்வளவு இருக்கு வேக்கன்சிஸ், மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம், மூன்றரை லட்சம் பணியிடங்கள் வேணும், இருக்கு, அவைலபிள் இருக்கு.
ஆனா இங்க வெறும் எழுபத்தி ஐயாயிரம் தான் சொல்லி இருக்கிறாங்க. முக்கால் லட்சம், மூணு லட்சம் இருக்கு, இங்க முக்கால் லட்சம் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதிக எண்ணிக்கையிலான காலி இடங்கள் குறித்து விவாதங்கள் கூற்று இருந்த போதிலும் அரசாங்கம் அதன் அத்தகைய எண்ணிக்கையை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. அரசாங்கம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவ்வளவு மூன்றரை லட்சம் இருக்கு அப்படின்லாம் சொல்லவே இல்லை. ஓகேங்களா? தமிழக அரசு தற்போது வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆட்சேர்ப்பு முகமைனா tnpsc தான் சொல்றாங்க. அதன்படி பார்த்தா ரெண்டாயிரத்தி பத் இருபத்தி ஆறுல எழுபத்தையாயிரம் பணியிடங்கள் நிரப்புவதில் கவனம் செலுத்துகிறது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் எதுல வந்துச்சுன்னா சட்டப்பேரவையில முதல்வர் சொன்னது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு செய்தி. டேட் பார்த்துக்கோங்க, இருபத்தஞ்சு ஜூன், அதாவது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நாங்க வந்து இந்த மாதிரி பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்தது அதுலயே வந்து பாத்தீங்கன்னா medical service requirement board, T R B, அதுக்கப்புறம் tnpsc இது மூலியமாக ஃபில் செய்யப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலயே வந்து அவர் சொல்லியிருக்கிறது பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும். இங்க பாருங்க, happy announce thousands of youth in Tamil Nadu who aspire government job, எழுபத்தையாயிரம் vacancies வந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா. இதுல பதினேழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, அதாவது பதினேழாயிரத்தி அறநூறு வேகன்சிஸ் பக்கத்துல tnpsc மூலியமாகவும், பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபது வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா டெட்டு மூலியமா டிஆர்பி மூலியமாகவும், மூவாயிரத்தி நாற்பத்தி ஓரு வேகன்சிஸ் வந்து எம்ஆர்பி மூலியமாகவும், அதே மாதிரி பி யூனிஃபார்ம் சர்வீஸ் டிஎன்யூஎஸ்ஆர்பி அது அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு வேகன்சிஸ் பண்ணப்படும். ஓகேங்களா? அதாவது ஃபில்டு இது வரைக்கும் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இது இதெல்லாம் முடிஞ்சது. As may vacancies will be filled, அதாவது இதுக்கு அடுத்து வரும்னு சொல்லியிருக்காங்க போல. ஓகேங்களா? எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. ஸோ அப்போ ஃபில் இது இதெல்லாம் செய்யப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க, எப்பன்னு தெரியல. ஓகே, ஸோ இது வந்து வேற ஒரு ஹன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையில வந்ததுதான். எல்லாமே பத்திரிகையில் வந்ததுதான் நான் இங்க சொல்றேன். ஓகேங்களா? டிடி நெக்ஸ்ட், டிடி நெக்ஸ்ட்னா தினத்தந்தி, அவங்களுடைய இங்கிலீஷ் நாளிதழ். ஏன்னா இங்க சர்ச் பண்ணும்போது உடனே இங்கிலீஷ் பேப்பர் உடனே வந்துருச்சு, அதனாலதான். இங்க பாருங்க, மூன்றரை லட்சம் போஸ்ட் வந்து இருக்கு, அதை வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா எழுபத்தையாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு முதல்வர். அதுவும் சட்ட சட்டமன்றத்துல சொல்லியிருக்காங்க. அது என்ன சட்டமன்றம் அப்படின்னு கேட்டா, சட்டமன்றம் என்பது மக்கள் பிரதிநிதிகள் வாதிடும் ஒரு சபை, சட்டம் இயற்றும் அவை. ஸோ அங்க பொய்யெல்லாம் பேச முடியாது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே அவை குறிப்பில் இருக்கும். ஸோ இத்தனை ஜாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா tnpsc மூலியமா வரணும் லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. And other other organisation TET இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து. ஓகேங்களா? ஸோ இது பத்தி விளக்கம் கொடுக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப கம்மியா வந்திருக்கு வேக்கன்சிஸ். ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்தது தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க, வேற எதுவும் இல்லை. இது எல்லாமே வந்து நியூஸ் பேப்பர்ல வந்த டீட்டெயில்ஸ். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரி வந்துருச்சு இந்த நோட்டிபிகேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரம் வேக்கன்சிஸ் தான், வனக்காப்பாளர் எல்லாத்தையும் சேர்த்து நாலாயிரம் வேக்கன்சிஸ் வந்திருக்கு. என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்? நாளையில இருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல்ல இருந்து ஒரு ஸ்கெடியூல் போட்டுக்கிட்டு இருக்கோம். எழுபத்தி ஏழு நாள், ஆஹ் ஒரு நாளைக்கு வந்து மினிமம் ஆறு மணி நேரமாவது நீங்க படிச்சிடணும். இங்க நாலு மணி நேரம் நான் கொடுத்துருக்கேன். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டா சிலருக்கு வந்து ஒர்க் போயிட்டு இருப்பாங்க, அதனால நாலு மணி நேரம்னு சொல்லியிருக்கேன். ஸோ குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் படிங்க. அதுக்கு மேல உங்களுடைய ஆஹ் அந்த டைமிங் பொறுத்து, உங்க ஒவ்வொருத்தருக்கும் டைமிங் மாறும்ல. ஸோ உங்க கையில் இருக்கும் நேரத்தை வைத்து நீங்கள் ஆறிலிருந்து பதினெட்டு மணி நேரம் கூட படிக்கலாம். ஆனால் ஆறு மணி நேரம் மினிமம் படிங்க, ஓகேங்களா? ஸோ அதை வச்சு ஒரு டைம் டேபிள் போட்டிருக்கேன். இந்த டைம் டேபிள் வச்சு நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். ஸோ இதுதான் இருக்கலே, இதுதான் இன்ஃபர்மேஷனை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், நீங்களே யோசிச்சுக்கோங்க. இன்ஃபர்மேஷன் உங்க கையில சொல்லிட்டேன்ப்பா, ரைட். இருப்பதிலேயே மிக மிக கம்மியான வேக்கன்சிஸ் இப்பதான் வந்திருக்கு. அதுவும் குரூப் ஃபோர், இதுக்கு முன்னாடி இருந்த குரூப் ஃபோர் எல்லாம் வச்சு பார்க்கும்போது only two thousand four hundred and sixty one அவ்வளோதான் வந்திருக்கு. ஸோ அப்போ அடண்டம்ல வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா அது வந்து நாளைக்கு நடக்கிறது நாளைய செயல், ஓகேங்களா? இன்னைக்கு இவ்வளவுதான் இருக்கு. நாளைக்கு வந்து அடண்டம் மூலியமா வந்து இன்னும் ஒரு பத்தாயிரம் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இல்ல வெறும் வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரம் வேக்கன்சிஸ் தான் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குனாலும் சந்தோஷம் தான், இல்லைன்னு சொல்ல வரல. அட்லீஸ்ட் அடண்டம்ல சேர்த்துருக்காங்களே, மொத்தம் வந்து நாலு மூணு நாலு நாலு எட்டு எட்டாயிரம் வேக்கன்சிஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிக்குவாங்க, நம்பர்ஸா ஃபில் பண்ணுவாங்க. பட் இப்போதைக்கு எவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் போன கிளாஸ்ல என்ன சொன்னேன், போன வீடியோல பதினையாயிரம் வேக்கன்சிஸ் ஆவது வந்திருக்க வேண்டியது, ஆனால் வரவில்லை. அட்லீஸ்ட் ஒரு எட்டாயிரமாவது வந்திருக்கணும் வேக்கன்சிஸ். இப்ப நோட்டிபிகேஷன் டயத்துல எட்டாயிரம் ஆறாயிரம் முதல் எட்டாயிரம் வரைக்குமாவது வந்திருக்கணும், வரல. வெறும் நாலாயிரத்தி நாலாயிரம் தான் வந்திருக்கு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு தான் வந்திருக்கு. இது மிகவும் குறைவானது. இதை அரசு கவனத்தில் கொண்டு போகணும். கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நீங்க லைக் கொடுத்தாதான் அது மற்றவங்களுக்கு போகும். அண்ட் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஸ்கெடியூல் பத்தி நான் சொல்றேன், டிப்ஸோட உங்களுக்கு வரும், தமிழ்லேயே வரும். ஸோ இதை இதை பத்தின தகவல்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் கற்பது ஐஏஎஸ்ஸை ஃபாலோ பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் அமைக்கிட்டு பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்க. ஆல் அப்படின்னு சொல்லிட்டு போகும், அதையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு எல்லா நோட்டிபிகேஷனும் வரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வேற ஒரு வகுப்புல நம்ம சந்திக்கலாம். Thank you.